அவர் என்ன உருவாக்கல, எல்லாத்தையும் அழிக்கிறதானே அழிக்கிறதா பாத்துட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க, மக்கள் வந்து எப்பயுமே ஒரு பதட்டத்தோட இருக்கணும். லைஃப் அதோட எண்ணங்கள் அப்படிதான். ஏன்னா பதட்டத்தோட இருந்தாதான் எதை பத்தி திங்க் பண்ண மாட்டாங்க, ஆட்சியை பத்தி நினைக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. இப்ப வீட்டுல ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போனா குழந்தைங்களையும் சேர்த்து வேலைக்கு கொண்டு போய் இதுதான் குலத்தொழில் கொண்டு வந்து முடிவு பண்ணியிருக்காரு. வீட்டுல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலை செய்யறாங்க. அதை மீறி இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுல இருக்க குழந்தைங்களையும் கொண்டு போய் வேலை செஞ்சாதான் நீ குடும்பம் நடத்த முடியுன்ற லெவலுக்கு கொண்டு வரதுக்காக தான் அந்த குலத்தொழில். இதெல்லாம் எதிர்க்கிறதுக்காக தான் சட்டங்களை கொண்டு வரதுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு நாங்க எதிர்த்துட்டு இருக்கிறோம். இதற்கு உண்டான வழிமுறைகளை தலைவர்கள் எல்லாம் எடுத்து சொல்லுவாங்க. அதுபடி செய்யுங்க. ஜூலை ஒன்பது வேலை நிறுத்தம்ங்கிறது வந்து இந்தியாவில எப்படி இந்தியா முழுக்க நடைபெற வேலை நிறுத்தம் வந்து தமிழ்நாட்டுல பெருசா நடந்ததுன்றது வந்து நம்ம நடத்தி காட்டணும். அதுக்கு உண்டான வேலைகளை நீங்கள் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். எங்க ஐஎன்டியூசி சார்பா எல்லா எங்க எங்க ஐஎன்டியூசி எங்கெங்க இருக்கோ எல்லா இடத்துலயும் நாங்க வந்து வேலை நிறுத்தத்துக்கான ஆயத்த வேலைகளை நாங்க செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதே போல எல்லா சங்கங்கள் இருக்கிற உறுப்பினர்களும் அந்த வேலைகளை செஞ்சு சோசியல் மீடியா த்ரூவா இந்த வந்து பப்ளிக்கு தெரிய வைங்க. ஜூலை ஒன்பது வேலை நிறுத்தங்கிறது வந்து தமிழ்நாடு ஸ்தம்பிச்சது அப்படின்றத தெரியப்படுத்த தெரிவிக்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க இத பேசுறீங்கன்னா அந்த பொதுத்துறை மீட்டெடுக்கணும் என்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டத்தின் ஒரு அம்சம். அடுத்து பாருங்க, பென்ஷன். பென்ஷன் பத்தி ஒரு கோரிக்கை இருக்கு. இந்த பென்ஷன் என்னமோ இலவசம் எல்லாம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலயே லெனின் தெளிவாக சொன்னார், சமூகத்திற்காக உழைத்த இந்த முதியவர்கள் சுயமரியாதையோடு கௌரவத்தோடு மண்ணுக்கு செல்ல வேண்டும், அந்த வகையிலே சமூகத்துக்கு உழைத்த இவர்களை சமூகம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார். அதைத்தான் கேட்கிறோம். இன்றைக்கு ஓய்வூதியமாக கேட்கிறோம். அவர்கள் கடந்த காலத்திலே இந்த சமூகத்தை கட்டியவர்கள். ஆகவே கேட்கிறோம். இது ஒண்ணும் பிச்சை அல்ல, இது ஒண்ணும் சீதனம் அல்ல. அதை கேட்கிறார்கள் தொழிற்சங்க இயக்கம். மூன்றாவது ஒரு விஷயம், Beedi Workers Welfare Act nineteen seventy six சுகாதார
மோதினால் தூளாவாய், ஒன்றுபட்ட ஊழியர் முன்னே,
ஒன்றுபட்ட ஊழியர் முன்னே,
ஒன்றுபட்ட தொழிலாளி முன்னே,
ஒன்றுபட்ட தொழிலாளி முன்னே,
ஆதிக்கங்கள் தூள் தூள்,
ஆதிக்கங்கள் தூள் தூள்,
அதிகாரங்கள் தூள் தூள்,
அதிகாரங்கள் தூள் தூள்,
அடக்குமுறைகள் தூள் தூள்,
அடக்குமுறைகள் தூள் தூள்.
ஆகையினால் மத்திய அரசு,
ஆகையினால் மத்திய அரசு
தொழிலாளர் விரோத சட்டங்களை
தொழிலாளர் விரோத சட்டங்களை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
இன்றைக்கே ரத்து செய்,
இன்றைக்கே ரத்து செய்,
இப்போதே ரத்து செய்,
இப்பொழுதே ரத்து செய்.
சவால் விடாதே, சவால் விடாதே,
சவால் விடாதே, சவால் விடாதே,
தொழிலாளிக்கு சவால் விடாதே,
தொழிலாளிக்கு சவால் விடாதே,
விவசாயிக்கு சவால் விடாதே,
விவசாயிக்கு சவால் விடாதே.
எங்க ஓட்ட வாங்கிக்கிட்டு
எங்க ஓட்டை வாங்கிக்கிட்டு
எங்க லயா ஏற்கிற
எங்களையா ஏற்கிறாய்?
மோடி அரசே, மோசடி அரசே,
மோடி அரசே, மோசடி அரசே,
எங்க ஓட்ட வாங்கிக்கிட்டு
எங்க ஓட்டை வாங்கிக்கிட்டு
எங்க லயா ஏற்கிற
எங்களையா ஏற்கிறாய்?
மோடி அரசே, மோசடி அரசே,
மோடி அரசே, மோசடி அரசே,
எங்க உழைப்ப வாங்கிக்கிட்டு
எங்க உழைப்ப வாங்கிக்கிட்டு
எங்க லயா சுரண்டற
எங்களையா சுதந்திர
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்,
இனியும் நாங்கள் அனுமதியோம்.
இனியும் நாங்கள் அனுமதியோம்.
எழுகுது பார், எழுகுது பார்,
எழுது பார், எழுது பார்,
தேசமெங்கும் எழுகுது பார்,
தேசமெங்கும் எழுது பார்.
அடக்கப்பட்டவன் குரலை கேள்,
அடக்கப்பட்டவன் குரலை கேள்.
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்.
ஒடுக்கப்பட்டவன் குரலை கேள்,
ஒடுக்கப்பட்டவன் குரலை கேள்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
மோடி அரசே, மோசடி அரசே,
மோடி அரசே, மோசடி அரசே,
மோடி அரசே, மோசடி அரசே,
மோடி அரசே, மோசடி அரசே,
வேலை நிறுத்தம் பதில் சொல்லும்,
வேலை நிறுத்தம் பதில் சொல்லும்,
வேலை நிறுத்தம் பதில் சொல்லும்.
வேலை நிறுத்தம் பதில் சொல்லும்.
தொழிலாளர் விரோத
தொழிலாளர் விரோத
சட்டங்களை வாபஸ் வாங்கி,
சட்டங்களை வாபஸ் வாங்கு.
தொழிலாளர் விரோத
தொழிலாளர் விரோத
சட்டங்களை வாபஸ் வாங்கி
சட்டங்களை வாபஸ் வாங்கு.
வேலை நிறுத்தம் செய்வதற்கு,
வேலை நிறுத்தம் செய்வதற்கு,
வேலை நிறுத்தம் செய்வதற்கு
வேலை நிறுத்தம் செய்வதற்கு கட்டுப்பாடு போடாதே.
கட்டுப்பாடு போடாதே. தொழிற்சங்க உரிமைக்கு,
தொழிற்சங்க உரிமைக்கு,
தொழிற்சங்க உரிமைக்கு
தொழிற்சங்க உரிமைக்கு
சங்கடங்கள் செய்யாதே,
சங்கடங்கள் செய்யாதே, சங்கடங்கள் செய்யாதே.
சங்கடங்கள் செய்யாதே. கார்ப்பரேட் வாழ்வதற்கு,
கார்ப்பரேட் வாழ்வதற்கு,
கார்ப்பரேட் வாழ்வதற்கு
கார்ப்பரேட் வாழ்வதற்கு தொழிலாளர்களை வஞ்சிக்காதே.
தொழிலாளர்களை வஞ்சிக்காதே. கார்ப்பரேட் வாழ்வதற்கு
கார்ப்பரேட் வாழ்வதற்கு
தொழிலாளியை வஞ்சிக்காதே.